டூ டி என்டர்டைன்மெண்ட் வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Hola! Vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரஜத்தி சரவண முத்தி குருவித்து குருவர என ஓதும். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரஜத்தி சரவண முத்தி குருவித்து குருவர என ஓதும்.
இன்னைக்கு இருக்கிற அந்த ராப் சாங்ஸ் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுக்கெல்லாம் அடித்தளமா இருந்தவரே நம்மளோட arunagirinathar தான்.
முக்கட்பரவர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்க தமரரும்
திருப்புகழோட ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம thiruppugazh பாடி அவர்கிட்ட போகிறோம் அப்படின்னா ஒரு இமீடியட் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் நம்மகிட்ட. அது ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகுது.
முவர்க்க தமரரும் அடிபே.
காலன் எனை அணுகாமல் உனது இரு காலில் வழிபட அருள்வாயே. அந்த திருப்புகழை நாங்க மூணாவது நாள் பாராயணம் பண்றோம். பண்ணும் பொழுது சுவாமியோட திருப்பாதத்துல இருந்து ஒரு புஷ்பம் அழகா கீழே விழுது.
அவர் சிரிக்கிறது, அந்த விபூதி அலங்காரத்தில் சிரிக்கிறதெல்லாம் பார்த்தா நமக்காகவே சிரிக்கிற மாதிரியே வந்துட்டியா அப்படின்ற மாதிரி ஒரு சிரிக்கிற மாதிரி இருக்கும்.
திருச்செந்தில் ஆண்டவனை பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை அந்த மனுஷனை கூட்டுருவார். அவரோட தரிசனம் எப்படி எனக்கு கிடைச்சிரும், இல்லை அவரோட பிரசாதம் எப்படியாவது எனக்கு வந்துடும். palani malai andavar மட்டும் இன்னும் அப்படியே வச்சிருக்காரு, பார்க்கணும்.
இப்போ வந்து அந்த palani மலைக்கான thiruppugazh அதை பாடிடுவோமா?
ஏறுமையில் வாகன குகா சரவணா எனது ஈசரணமான உனது என்று மோதும். ஏறுமையில் வாகன குகா சரவணா எனது ஈசரணமான உனது என்று மோதும்.
திருச்செந்தூருக்கான அந்த thiruppugazh.
மங்கை அழுது விழவே யமபடர்கள் இன்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும்.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இங்க ஒரு மூணு இளைஞர்கள் வந்திருக்காங்க. இவங்க மூணு பேரும் இங்க இருக்க எல்லா முருகர் கோவில்லையும் போய் அந்த முருகனுக்கே உரிய அந்த thiruppugazh பாட்டை வந்து கோவில்ல கருவறை முன்னாடி நின்னு பாடிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும் பொழுதே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்க முருகருடைய பாடல்களை முருகர் கோவில்ல போய் பாடிக்கிட்டு இருக்க அந்த மூணு இளைஞர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் மேம்.
உங்க மூணு பேருக்குமே வந்து எப்ப தோணுச்சு நம்ம வந்து இந்த thiruppugazh பாட்டை வந்து எடுத்துட்டு போவோம், அதை போய் முருகர் கோவில்ல பாடுவோம் அப்படிங்கிற அந்த ஐடியா எங்க இருந்து அது வந்துச்சு?
thiruppugazh அப்படி பார்த்தோம்னா மந்திரங்கள் நிறைய இருக்கு வடமொழியில், நான் இல்லைன்னு சொல்லலை, மந்திரங்கள் நிறைய இருக்கு. நம்ம தமிழ் மொழியில arunagirinathar அவ்வளோ இனிமையா எளிமையா முருகருக்காக அருமையான பாடல்களை கொடுத்துருக்காரு. நம்ம படிச்சு பார்த்தாலே அது புரிய ஆரம்பிச்சிருது. இந்த அளவுக்கு ஒரு உன்னதமான ஒரு விஷயத்த முருகர்கிட்ட, கடவுள்கிட்ட, பரபிரம்மே அவர் தானே, அந்த கடவுள்கிட்ட நம்ம சேர்க்கறதுக்கு ஒரு வழி இருக்குன்னா அதை ஏன் நம்ம பிடிக்காம இருக்கக்கூடாது? அவ்வளவுதான்.
திருப்புகழில் வந்து பார்த்தீங்கன்னா மீனிங்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஆக்சுவலாக அந்த லாங்குவேஜ் எப்படி யூஸ் பண்ணியிருக்கிறாரு, அந்த சந்ததம்லாம் எப்படி வச்சுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து ஃபாலோவர் ஆகிடுவாங்க.
இன்னைக்கு இருக்கிற அந்த ராப் சாங்ஸ் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கெல்லாம் அடித்தளமா இருந்தவரே நம்மளோட arunagirinathar தான். அவரை சந்தக்கவினே சொல்லுவாங்க. ஸோ முருகரை பத்தி, முருகரை ஒரு கடவுளா பாவிச்சு நம்மளோட சொந்தமா ஒரு இந்த அளவுக்கு இப்போ முருகர்னா ஒரு அண்ணனாவோ அப்பாவோ எல்லாரும் பார்க்குறோம்ல, அதுக்கு ஒரு அடித்தள வித்திட்டதே அந்த arunagirinathar தான்.
thiruppugazh அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது முருகர் அடியெடுத்து கொடுக்க arunagirinathar பாடுன அந்த முதல் பாட்டு இருக்கும். அந்த பாட்டை மூணு பேரும் சேர்ந்து பாடிடுறீங்களா?
கண்டிப்பா. வந்த வினையும் வருகின்றவள் வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே, செந்தில் நக சேவகா என்று திருநீரணிபவர்க்கு மேவவாராத வினை.
முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரஜத்தி சரவண முத்தி குருவித்து குருவர என ஓதும். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரஜத்தி சரவண முத்தி குருவித்து குருவர என ஓதும். முற்கட்பரமத்து சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவருள் முப்பத்து முவர்க்க தமலரும் அடி பேண. முற்கட்பரமத்து சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவருள் முப்பத்து முவர்க்க தமலரும் அடி பேண. பத்து தலைதத்தை கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொடு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாட. பத்து தலைதத்தை கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொடு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் வெச்ச தகுபொருள் பச்ச தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் வெச்ச தகுபொருள் பச்ச தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்கனடிக்க கழுகொடு கழுகாட. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்கனடிக்க கழுகொடு கழுகாட. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பகுரிக்கு திரிகடக என போத. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பகுரிக்கு திரிகடக என போத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை பெட்டு பிடியென முதுகூதை. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை பெட்டு பிடியென முதுகூதை. கொற்பற்ற நட்பற்ற உடனே வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்த புறவள பெருமாளே. கொற்பற்ற நட்பற்ற உடனே வெட்டி பலியிட்டு குடகிரி குத்து பட ஒத்த புறவள பெருமாளே. பெருமாளே பெருமாளே பெருமாளே.
சீரியஸ்லி வந்து அந்த ஒரு ஆரம்பமே வந்து அமர்க்களமா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி சூப்பரா முத்தை தெரு பத்தி திரு பாட்டுல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். உங்க எல்லாருக்குமே வந்து காமனா முருகர் இருக்காரு. அந்த முருகர் உங்க லைஃப்ல அப்படி என்னதான் பண்ணிருக்காரு? ஏன்னா இவ்ளோ தூரம் அவரை நம்ம இருக்க புடிச்சு போற இடத்துல எல்லாம் அவரை கூட்டிக்கிட்டே போறோம், அவர் கோவில்ல போய் பாடிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது கண்டிப்பா அவர் உங்க எல்லாரோட லைஃப்லயுமே ஏதாவது ஒரு மிராக்கிள்ஸ் நடத்திருப்பாரு. ஒவ்வொருத்தரா சொல்றீங்களா அது என்ன?
நிறைய பண்ணியிருக்கிறாரு ஆக்சுவலாக. எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே நிறைய பண்ணியிருக்கிறாரு. திருப்புகழோட ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம thiruppugazh பாடி அவர்கிட்ட போகிறோம் அப்படின்னா ஒரு இமீடியட் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் நம்மள்ட்ட இருந்து. அவர் இருக்கிறாரு இல்லை அவர் நம்மள்ட்ட பேசுகிறாருன்றது ஏதாவது ஒரு விஷயத்துல நமக்கு வந்து கண்கூடா தெரியும். அது ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகுது முருகருக்கும் நமக்கும் உள்ளது வந்து ஒரு ஈஸி வே. இப்போ நம்ம எப்படி மெசேஜ் பண்ணால் ஈஸியாக ரீச் ஆகுது, வாட்ஸ்அப் ஈஸியாக இருக்குது, கன்வீனியண்ட்டாக இருக்குன்றோம்ல, அதே மாதிரி நம்ம முருகர் ரீச் ஆகணும்னா அந்த thiruppugazh எடுத்துகிட்டு போனால் போதும். அது எல்லா கோயிலையும் சரி, எல்லா நம்ம நம்ம ஊரில் இருக்க கோயிலாக இருந்தாலும் சரி, அறுபடை வீடு கோயிலாக இருந்தாலும் சரி, நம்ம thiruppugazh பாடுறோம் அப்படின்னா அவர் அங்கே ரெஸ்பான்ஸ் கொடுப்பார் ஏதோ ஒரு வகையில் ஆக்சுவலாக. அது எல்லாருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. அண்ணன் சொல்ற மாரி ஒரு உண்மை சம்பவமே நடந்தது. இப்ப எங்க கதிர்வேல் சுவாமி தேவஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா, அ குமார சஷ்டின்னு சொல்றது ஒரு பெரிய பிரம்மோற்சவமா நடக்கும். அப்ப மூணாவது நாள் வந்து நாங்க பாதிமதி நதி பாடல் பாடுறோம். அதுல வந்து காலன் இணை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாருமே பயப்படுறது இறந்துருவோமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா? முருகருடைய பெரிய வாசகம்னு பார்த்தோம்னா, யாம் இருக்க பயமேன் அப்படின்றது தான். கரெக்ட்டுங்களா? ஸோ அப்ப யாம் இருக்க பயமேன்ன்றது அந்த யமனே ஆனாலும் அவனுக்கு அஞ்சாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றது தான். காலன் எனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. அந்த திருப்புகழை நாங்க மூணாவது நாள் பாராயணம் பண்றோம். பண்ணும் பொழுது சுவாமியோட திருப்பாதத்திலிருந்து ஒரு புஷ்பம் அழகா கீழே விழுது. இதுக்கு மேல வேற என்ன சொல்லணும்? நம்ம சொல்றதையெல்லாம் கேட்கிறாரு முருகன். அந்த அளவுக்கு ஒரு கண்கண்ட கலியுக வரந்தன் தான் அந்த கந்தன்.
உங்க லைஃப்ல முருகர் என்ன மாதிரியான விஷயம்லாம் நடத்தியிருக்காரு?
என் லைஃப் இப்போ போயிட்டுருக்கிறதே முருகரால தான். சின்ன வயசுலேருந்தே முருகரை ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்தே முருகர் பாட்டு பாட ஆரம்பித்தேன். நவராத்திரி கொலு டைமில் நம்ம கதிர்வேல் சுவாமி கோவிலில் போவேன், மனசுக்குள்ளேயே பாடிட்டு வந்துடுவேன். திரும்பி கோயிலுக்கு போவேன், மனசுக்குள்ளேயே பாடிட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி ஒரு செவன் இயர்ஸாக ப போயிடுச்சு ரொம்ப நாள். இப்போ தான் ஒரு ஒன் இயர்க்கு அப்புறம் தான் எங்களே கூட்டு வாசு நீ பாடுடா பாட்டு, கதிர்வேல் சுவாமி முருகரே கூட்டு பாட சொன்ன மாதிரி இருந்தது. அதில் வந்து நரேஷ் ப்ரோ அவர்களும் நானும் வந்து ஃபஸ்ட் டே பாடணும். செகண்ட் டேலேருந்து சாரும் நாங்கள் எல்லாம் ஒன்றா இன்வால்வ் ஆகிட்டோம்.
பேசும் பொழுதே வந்து அந்த கதிர்காம முருகன் கோவில்ல வந்து பாடிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. சோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது எப்படி இருக்கு?
அத வார்த்தையால விவரிக்க முடியாது. அதுதான் பெரிய விஷயம். மத்த எந்த விஷயமா இருந்தாலும் உணவு உணர்வுபூர்வமா நம்ம சொல்லிறலாம். இந்த கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம மத்த விஷயத்துல கிடைக்கிற சந்தோஷத்த விட, இதுல கிடைக்கிற சந்தோஷமும், அதுல கிடைக்கிற ஒரு மன நிம்மதியும், அந்த ஒரு தெளிவும் வேற எதுலயுமே கிடைக்காது. அதனால அந் நீங்க கேட்டீங்கல்ல, ஏன் முருகர் புடிச்சு புடிச்சு இழுத்துட்டு இருக்காருன்னு. இது ஒண்ணு தான் காரணம். அந்த திருப்புகழ படிக்க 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 முருகர் பேசுறது நமக்கு தெளிவா தெரியும். ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம ஏதோ ஒண்ணு நினைச்சு கேட்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம thiruppugazh படிக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு தேவைகள் இருக்கு. ஏதோ ஒரு தேவையில நம்ம வச்சு அந்த திருப்புகழா அவன்கிட்ட சேர்க்கிறோம்னா, அதுக்கு கண்டிப்பா அவன் பதில் சொல்லுவாரு அவரு.
அத கண்கூடா பார்க்க முடியும். அந்த விஷயம் தான் எங்கள முருகர ரொம்ப கனெக்ட் பண்ண வச்சது.
அது எங்கள் ஊர் முருகர்ன்றதால எங்களுக்கு எப்போதுமே ஸ்பெஷல் தான் ஆக்சுவலாக.
அவர் பேரே பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ்ல கதிர்வேல் சுவாமி. சமஸ்கிருதத்துல வடமொழியில பார்த்தீங்கன்னா, ஜோதிஷ்காந்தன்னு பேரு. என்னன்னா காந்தன் காந்தன்னா எப்படி அந்த காந்தகமா இழுத்துருவாரு இல்லையா? அந்த மாரி புடிச்சு எல்லாரையும் இழுத்துருவாரு. அதுதான் அந்த ஆளு. அவர் முருகன்றதுக்கான அழகே அதுதான்.
எங்க ஆலயத்துல இருக்கிற மாரி முருகருக்கு வேற எங்கேயுமே ஃபேஸ் கிடையாது. அவரோட அவ்ளோ அழகா இருப்பாரு கதிர்காமத்து முருகர்.
அவ்ளோ அழகா இருப்பாரு. நீங்க கண்டிப்பா வந்து ஒரு தடவ பார்த்தே ஆகணும்.
ஆறுபடை வீடுகள்ல வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா எல்லாருக்குமே வந்து palani malai அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து ஃபேவரட்டாவே இருக்கும்.
கண்டிப்பா.
ஒரு தடவையாவது வந்து அங்க போயிட்டு வந்துடணும், palani மலையில இருக்க முருகரை வந்து பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. நீங்க palani போயிருக்கீங்களா?
வருஷம் வருஷம் நான் palani யில தான் இருப்பேன். நியூ இயர் ஒன்று அன்னைக்கு. ஆ எங்க வீட்லயும் palani andavar சிலை வச்சு வழிபடுறோம்.
ரொம்ப ஃபேவரட்டான பிளேஸ் ஆக்சுவலாக.
ஃபேவரட்டான இடம்.
அவர் சிரிக்கிறது அந்த விபூதி அலங்காரத்தில் சிரிக்கிறதெல்லாம் பார்த்தா நமக்காகவே சிரிக்கிற மாதிரியே வந்துட்டியா அப்படின்ற மாதிரி ஒரு சிரிக்கிற மாதிரி இருக்கும்.
எனக்கு ரொம்ப கனெக்ட் palani ய விட திருச்செந்தூர் தான். நெனச்சா அவர் மட்டும் தான் கூப்பிட்டுறாரு. அதனால திருச்செந்தில் ஆண்டவனே சரணம்னு சொல்லிட்டு அப்படி கிட்டயே இருந்துறது.
இல்ல நீங்க palani போயிருக்கீங்களா போலையா?
இதுவரைக்கும் போனதில்ல.
இல்ல எல்லாருமே வந்து திருச்செந்தூர் தான் எங்களை முருகர் கூப்பிடவே மாட்றாரு அப்படின்னு சொல்லி திருச்செந்தூரை தான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க வந்து palani ய சொல்றீங்க.
அது ஏன்னு தெரியல. இன்னைக்கு வரைக்கும் palani malai ஆண்டவர் மட்டும் என்னைய கூப்பிட்டதில்ல. ஆனா திருச்செந்தில் ஆண்டவன பார்த்தீங்கன்னா, நானு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவையாவது அந்த மனுஷன் என்னைய கூப்பிட்டுருவாரு. அவரோட தரிசனம் எப்படியும் எனக்கு கிடைச்சிரும். இல்ல அவரோட பிரசாதம் எப்படியாவது எனக்கு வந்துரும். palani malai ஆண்டவர் மட்டும் இன்னும் அப்படியே வச்சிருக்காரு. பார்க்கணும்.
இப்போ வந்து அந்த palani மலைக்கான thiruppugazh அதை பாடிடுவோமா?
ஆறுமுகம் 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 என்று போதி. ஆறுமுகம் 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 என்று போதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமையில் வாகன குகா சரவணா எனது ஈசரணமான உனது என்று போதும். ஏறுமையில் வாகன குகா சரவணா எனது ஈசரணமான உனது என்று மோதும். ஏழைகள் வியாகுலம் இதேதன வீணாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏழைகள் வியாகுலம் இதேதன வீணாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாலை பொறு மேனியவ வேலணி நீலமயில் வாக உமை கந்த வேலே. நீருபடு மாலை பொறு மேனியவ வேலணி நீலமயில் வாக உமை கந்த வேலே. நீஷடர் தம்மோடெனது தீவினை எல்லாம் அழிய நீடுதனி வேல் விடும் மடங்கள் வேளா. நீஷர்கள் தம்மோடெனது தீவினை எல்லாம் அழிய நீடுதனி வேல் விடும் மடங்கள் வேளா.
சீறி வரும் மாற உண நாவியுணும் மாலை முக தேவ துணை வாசிகரி அண்ட கூடம். சீறி வரும் மாற உண நாவியுணும் மாலை முக தேவ துணை வாசிகரி அண்ட கூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தம்பிரானே முருக தம்பிரானே, தம்பிரானே முருக தம்பிரானே, தம்பிரானே முருக தம்பிரானே.
சூப்பர். நீங்க மூணு பேருமே நல்லா பாடிட்டு இருக்கீங்க. இப்ப உங்களோட ப்ரொஃபஷன் அப்படிங்கிறது வந்து வேற. ஸோ இதை வந்து ஒரு பேஷனா வச்சுட்டு உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது எல்லாமே வந்து இந்த முருகர் பாட்டு பாடுறது, முருகர் கோவிலுக்கு போறது, இந்த மாதிரியான நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க வீட்ல எல்லாம் இதை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க?
இல்லை, சின்ன வயசில் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. ஸ்டடீஸ் வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் தரணும். கடவுள் பக்தி இருக்கலாம். ஆக்சுவலி இன்ஃபேக்ட் என்ன எனக்கு வந்து இந்த கடவுள் பக்தின்றது ஜெனட்டிக்காக தான் வரும். ஆக்சுவலாக அம்மா நிறையா சாமி கும்பிடுவாங்க, மாமாவும் நிறையா சாமி கும்பிடுவாங்க. ஸோ அப்படி வந்தாலுமே எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. ஒன்ஸ் நான் என்னோட ப்ரொஃபஷன் அவங்களுக்கு தேவையான விஷயம் நான் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா எனக்கு ஃப்ரீடம் இருக்குது. ஸோ மேபி அதனால தான் நான் கொஞ்சம் லேட்டாக வந்து இவங்க கூட சேர்ந்துருக்கிறேன் நான்.
ஆக்சுவலி நான் வந்து பக்தியில பார்த்தோம்னா நான் கம்மி தான். என்னைய வந்து பக்தி, அதாவது எங்க வீட்ல சொல்லுவாங்க, என்ன இந்த வயசுக்குள்ள இவ்வளோ பக்தியோட இருக்கிற அப்படின்லாம் சொல்லுவாங்க. என் அம்மாவும் சரி, அப்பா, அக்கா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பக்தி இந்த டைம்ல தேவை அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒழுக்கமும் கல்வியும் தான் ஒரு மனுஷனோட தெளிவான வாழ்க்கைக்கும் உயர்வான வாழ்க்கைக்கும் அடித்தளமா இருக்கு. அதை எப்பயுமே என் அக்கா, அம்மா எப்பயுமே சொல்லுவாங்க, பக்தியும் தேவை, செய்யற வேலையும் முக்கியம். ஸோ பக்தியும் விட்டுறாத, வாழ்க்கையும் விட்டுறாத, ரெண்டுத்தையுமே பேலன்ஸோட எடுத்துட்டு போ அப்படின்றது தான். அதனால எந்த ஒரு முருகனோட அருளால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் போயிட்டு இருக்கு.
ஓகே, உங்களுக்கு?
ஆ நான் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு டிவோஷனலே ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்க. ஃபுல்லாகவே டிவோஷ்னலாக ஃபேமிலி ஃபுல்லாகவே டிவோஷ்னல் தான் எங்களுக்கு. சாமி விஷயத்தை பற்றி எங்கள் வீட்டில் எதுவுமே கிடையாது. வீட்டில் வந்து முருகர் சிலை வச்சு வழிபாடு பண்ணுறோம். நித்திய பூஜையில் இருக்கார் முருகர் டெய்லியுமே. அதனால் எங்கள் வீட்டிலலாம் அப்படி எதுவுமே கிடையாது.
எங்க வீட்ல என் அம்மா, அப்பா, என் அக்கா இவங்கெல்லாம் விட நான் பக்தியில கொஞ்சம் கம்மி தான். அதுதான் உண்மை. ஏன்னா இவங்க எல்லாருமே நிறைய பக்தியோட இருக்கிறவங்க. அவங்ககிட்ட இருந்து நான் கத்துக்கிறேன். ஏன்னா கத்துக்கிறது வாழ்நாள் வரைக்குமே இருக்க போகுது இல்லையா? அதனோட முருகனோட அருள்னால இன்னும் அது வளரணும்னு ஆசைப்படுறேன்.
இப்ப ரீசெண்ட் டேஸ்ல வந்து palani malaiக்கு நம்ம எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து திருச்செந்தூர் வந்து ரொம்பவே வந்து பௌர்ணமினா போதும் அங்க வர்ற கூட்டத்துக்கு வந்து அளவே இல்லைன்ற மாதிரி அவ்வளோ ஒரு அளவு கடந்த கூட்டம் வந்து திருச்செந்தூர் போயிட்டு இருக்கு. சோ திருச்செந்தூருக்கான அந்த திருப்புகழ்
நிறையா இருக்குது. ஆக்சுவலாக அவரை பற்றி நிறையா சாங்ஸ் இருக்குது. இந்த சாங்ஸோட மீனிங்லாம் கேட்டிங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து ஒரு பிக் ஃபேன் ஆகிடுவோம். முருகனுக்கு வந்து ஒரு பெரிய ஃபேன் ஆகிடுவோம் நம்ம.
முருகர் மேல பக்தி வர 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 காரணம் என்னன்னா இந்த திருப்புகழ் தான். அவரை பத்தி அவ்வளோ சொல்லி வச்சிருக்காரு arunagirinathar, இப்பேற்பட்டவர் அப்பேற்பட்டவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. உண்மையான அரசர் யாருன்னா அந்த senthil andavar மட்டும்தான்.
துந்தி சரிய மயிரே வெளிர நிலை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க உருகை தடிமே பரமகளின் நகையாடி. துந்தி சரிய மயிரே வெளிர நிலை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க உருகை தடிமே பரமகளின் நகையாடி. துண்டு கிழவணிவனார் என இருமல் கிங்கின் எனவும் முறையே குழல விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. துண்டு கிழவணிவனார் என இருமல் கிங்கின் எனவும் முறையே குழல விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. வந்த பிணியும் அதிலே விடையும் ஒரு வண்டி தனமையுருவே தனையும் இளமைந்தருடமை கடனே தினமுடுக தூயர் மேவி. வந்த பிணியும் அதிலே விடையும் ஒரு வண்டி தனமையுருவே தனையும் இளமைந்தருடமை கடனே தினமுடுக தூயர் மேவி. மங்கை அழுது விழவே யமபடர்கள் இன்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். மங்கை அழுது விழவே யமபடர்கள் இன்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எங்கள் வருக எனதாருயிர் வருக அபிராமா. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எங்கள் வருக எனதாருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பருவினொடு கோசலை புகழ வருமாயின். இங்கு வருக அரசே வருக முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பருவினொடு கோசலை புகழ வருமாயின். சிந்தை மகிழும் அருகா குரவர் இளவஞ்சி மருவும் அழகா. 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 அமர சிர சிந்தா சுரகில வேரொடு மடிய அடுதீரா. சிந்தை மகிழும் அருகா குரவர் இளவஞ்சி மருவும் அழகா. அமர சிர சிந்தா சுரகில வேரொடு மடிய அடுதீரா. திங்கள் அரவு நதி சூரிய பரம தந்த குமராலயே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்கள் அரவு நதி சூடிய பரம தந்த குமராலயே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. சிந்தை மகிழும் அருகா குரவர் இளவஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் அருகா குரவர் இளவஞ்சி மருவும் அழகா. அமர சிறு சிந்தா சுரகில வேரொடு மடிய அடுதீரா.
திங்களர உணதி சூடிய பரமன் தந்த குமரனையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. பெருமாளே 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 பெருமாளே.
டூரி என்டர்டைன்மெண்ட் வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Hola! Vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.